மக்கள் வாழ்நங்களிலேயும் மக்களுடைய உபயோகத்துக்காக இருந்த பகுதிகளிலேயும் தொடர்ச்சியாக இராணுவம் அந்த இடங்களை கையகப்படுத்தி மக்களுடைய பாவனை கதனை நாமல் இங்கே காலம் வைத்திருப்பதற்கு எதிராக நகர நகரசபை முன்னெடுத்த இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் நடந்து கொண்டிருக்கிறோம் இந்த என்பது நகரசபையினாலே முக்கியமான ஒரு விடயத்தை வலியுறுத்தி கட்சி பேதம் இல்லாமல் நகரசபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நகரசபை தலைவருடைய தலைமையிலே இதை செய்தது நிறைவேற்றக்கூடிய ஒரு விடயம் இப்படியாக ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே தொடர்ச்சியாக ராணுவம் கடற்படை குடியிருப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அவர்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக வைத்திருக்கிறோம் கடந்த பதினெட்டாம் தேதி கடையடைப்பு கூறியதற்கும் பிரதானமான காரணம் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது மக்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் தங்களுடைய தளங்களை அமைத்து இருக்கிற காரணத்தினாலே ராணுவமயமாக்கல் என்பது மிக மோசமாக சமூக வாழ்வை பாதித்துக் பாதித்துக்கொண்டிருக்கிறது நகரை எடுத்துக்கொண்டால் நீதிமன்றத்திற்கு சொந்தமான வளாகம் அதே வீடு பல நிலங்கள் அப்படியாக ஆக்கிரமிப்புள்ளாக்கப்பட்டுள்ளது பதினெட்டாம் தேதி பத்தாலின் பொது கிளர்ச்சி பிரதேச பிரதேச தவிசாளரும் பல இடங்களை கிளர்ச்சி நகருக்குள்ளேயே பல இடங்களை வாசியசாலை சாலை உட்பட பாடசாலை விளையாட்டு மைதானங்கள் போன்ற பல இடங்கள் இன்றைக்கும் ராணுவத்திரியாக கையெழுத்திலே இருக்கிறது ஆகவே பொதுவாக இதற்காக நாங்கள் குரல் எழுப்பியிருக்கிற அதே வேளையில் இப்படியாக பிரதேசம் பிரதேசமாக இடங்களை சுட்டிக்காட்டி அதில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்று கோருவது மிக முக்கியமானது அந்த வகையிலே பருவத்துறை நகரசபை முன்னணியிலே நின்று முதலாவதான இப்படியான போராட்டத்தை முன்னெடுப்பது வரவேற்கத்தக்கப்படியாக நகரசபை தவிச்சாளர் உறுப்பினர்களை நாங்கள் பாராட்டுகிறோம் தொடர்ச்சியாக மத்திய பிரதேச சபை தவிச்சாளர்கள் உறுப்பினர்களும் கூட தங்க தங்கள் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே பிரசன்னாயிருக்கிற ராணுவம் கடற்படை சில வழ விமானப்படையாக இருக்கலாம் அவர்கள் வெளியேற வேண்டும் மக்கள் பாவனைக்கு அதை விடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறித்த கோஷத்தை முன்வைத்து செயலாற்ற வேண்டும் இந்த அரசாங்கம் எதிர்கட்சியிலே எங்களோடு பதினைந்து வருட காலம் பயணித்தவர்கள் அந்த கட்சியினர் அந்த பதினைந்து வருட காலத்திலேயும் எப்பொழுதெல்லாம் பாராளுமன்றத்திலே நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தோமோ அதற்கு ஆதரவாக பேசியிருக்கார்கள் அதற்கு ஆதரவாக செயற்பட்டிருக்கிறார்கள் தங்களுடைய விஞ்ஞாபனத்திலேயும் மக்களுடைய நிலங்கள் மக்கள் பாவனைக்காக இருக்கின்ற நிலங்கள் திருப்ப கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஒரு வருடம் ஆகிறது இன்னமும் ஒரு இடமும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்கின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த விடயத்தை கையில் எடுத்து இந்த இந்த செய்தியை சர்வதேசத்துக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எவற்றையும் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் ஒரு அங்குல நிலமேனும் இன்னமும் திரும்ப கொடுக்கப்படவில்லை இரண்டு வீதிகள் இரண்டு தேர்தல்களுக்கு முன்னதாக திறந்துவிடப்பட்டன அது மட்டும்தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அறுநூற்றி பதினெட்டு மீட்டர் நீளமான ஒரு வீதி இரண்டு மக்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது மார்ச் மாதத்திலே திறந்து வைக்கப்பட்டது ஆனால் கறிக்கை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக பெலாலி வீதியிலே சொல்கிறார்கள் ஆனால் அதிலே பிரயாணம் செய்கிறவர்கள் ஒரு இடத்துலேருந்து மற்ற அங்கத்துக்கு செல்லவனும் இறக்க முடியாது வாகனத்தை நிறுத்த முடியாது சைக்கிளை போக முடியாது நடந்து போக முடியாது அது மீது திறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது இரண்டையும் தவிர ஒரு அங்குல நிலமேனும் விடுவிக்கப்படவில்லை இதற்கு முன்னர் நாங்கள் கடுமையாக எதிர்த்த அரசாங்கங்கள் கூட பல ஆயிரக்கணக்கான இயக்க நிலங்களை விடுவித்திருக்கிறது ஆனால் விடுவிப்போம் என்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள் அதை சொன்னவர்கள் ஒரு வருடமாகியும் இன்னமும் அவற்றை விடுவிக்கவில்லை தான் இப்பொழுது குறிப்பாக மக்கள் மத்தியிலே மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே இருந்து எங்களுடைய சமூக வாழ்க்கையை சீர்குலைக்கிற வண்ணமாக தொடர்ச்சியாக பிரச்சினமாக வெளியேற்றுமாறு ஒவ்வொரு இடமாக நாங்கள் குறித்து மருத்துவத்துறை நகரசபை தலைமையிலே முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் வடமராட்சி பிரதேசத்தினுடைய தலைநகராக இருந்த கருத்து இந்த போர் நாள் மிகவும் சின்னகுனப்பட்ட ஒரு பிரதேசம் இங்கே மக்கள் பட்டினியால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது கூட நாட்டுக்கான உணவு தேவைகளுக்கு கருத்து துறையைத்தான் துறைமுகத்தை தான் நம்பியிருக்கக்கூடிய வகையிலே கடுமையான போராசியினுடைய கருத்துத்துறை நகரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே கூட ஆட்டுக் கல்லூரி மாணவர்கள் மேலிஸ் கல்லூரி மாணவிகள் நடத்திய போராட்டம் ராணுவத்துக்கு எதிரான கிளர்ச்சிகளை போன்றவற்றை அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நான் வந்து சமாளித்த பொழுது கூட புத்தர் சிலையை உடைக்க வெடிக்கட்ட பொழுது தடுத்தோம் தடுத்தவருடைய விளைவு இன்றைக்கு புத்தர் நிரந்தரமாக இருக்கிறார் இல்லாவிட்டால் அன்றைக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு மாணவர் மாணவிகள் கொல்லப்பட்டிருப்பார்கள் ஆகவே இன்றைக்கு மிக அழிவு வந்த பின்னரும் இன்றைக்கும் டாக்டர் மகிழ பெருமானுக்கு சொந்தமான அந்த காணியிலே குத்த பெருமான் ஒரு கையிருட்டி தையிட்டும் கடற்படையினர் அதே போல ராணுவத்தினர் முப்படையினர் போலீசார் நீதிமன்றத்துக்கு நீதிபாடைய இல்லத்தை மாற்றி அவர்கள் சுவேரிக்கிறார்கள் தபால் அளவில் கட்டிடம் ராணுவத்தின் ராணுவத்திற்கு இருக்கக்கூடிய இந்த படைத்தளங்கள் அத்தனையே வெளியேற்றி விடுவிக்க வேண்டும் என்ற போராட்டம்